அன்பார்ந்த உறவுகளே, இன்றைய தினம் என்னத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம்னு சொன்னாக்கா, வைத்தியர் அர்ச்சுனா சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை பற்றி இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். இதுவரை காலமும் அவர் என்ன சொல்கிறது, இந்த ராசி பலன்கள் பார்த்தாரா இல்லையான்றது தெரியலை. அவருக்கும் அதில் சரியான ஒரு நம்பிக்கை இல்லை என்று நினைக்கின்றேன். அதை அவர் வாயாலே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் திடீரென்று அவர் யூடியூப்பில் ஒரு சில ராசி பலன்கள் அவருடைய கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கிறது. குறிப்பாக டாக்டர் அர்ச்சுனா வந்து மீனம் ராசியில் பிறந்திருக்கிறாராம். அப்போது இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து எதிர்வரும் 14ஆம் தேதிக்கு பிறகு வந்து ஒரு பெரிய மாற்றம் ஒன்று, அதிசயம் ஒன்று நடக்க இருப்பதாக அவர் அந்த யூடியூப் தளத்தில் இருந்த அந்த ராசி பலனில் பார்த்துருக்கிறார். இதை பார்த்ததும் வந்து இவருக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய நம்பிக்கை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இவருக்கு ஒரு வழக்கு ஒன்று இருக்கின்றது. எதிர்வரும் 14ஆம் தேதிக்கு பிறகு 14ஆம் தேதி ஒரு வழக்கு ஒன்று இருக்கின்றது. அதாவது இவருக்கு வந்து அந்த இவருடைய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு சந்தேகத்தில் அவர் இருக்கிறார். ஏன்னு சொன்னாக்கா அவருடைய அந்த வழக்கு பேய்த்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த வழக்கு வந்து எதிர்வரும் 14ஆம் தேதி எடுக்கப்பட இருக்கின்றது. அப்போ இந்த என்ன சொல்கிறது, இந்த ஜோசியர்கள் வந்து எதிர்வரும் மீனம் ராசிக்கு எதிர்வரும் 14ஆம் தேதிக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றம் ஒன்று, ஒரு அதிசயம் ஒன்று நடக்க இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இன்றைய தினம் டாக்டர் அர்ச்சுனா ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். வந்து அதை உண்மையிலேயே அவர் 100க்கு 100% நம்புவதாகவும் அவர் அந்த பேச்சில் தெரிகின்றது. பார்க்கலாம் இவருடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று பார்க்கலாம். நிச்சயமாக இவர் நம்புகிறார். பெரும்பாலும் இவருக்கு இந்த 14ஆம் தேதிக்கு பிறகு ஒரு அதிசயம் ஒன்று நடக்க இருப்பதாக அந்த மீனராசிக்கு பொதுவான ஒரு பலனை அந்த ஜோசியர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை இவர் நிச்சயமாக 100க்கு 100% நம்புகிறார் என்று நான் நினைக்கின்றேன். அவருடைய வாயாலும் அவருடைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறார். பார்க்கலாம் எது எப்படியோ, அவருடைய நம்பிக்கை வீண் போகாமல் இருந்தால் சரிதான். பார்க்கலாம். நன்றி. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.